ஹாய் எலி ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களோட எலி கப்பல்ஸ் லெக்சர்.
லெக்சர்
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் வீட்டில் இருந்து கிளம்பல, மெதுவாக தான் ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து என்னோட பர்த்டே ஷாப்பிங் வீடியோ. அது மட்டும் இல்லாமல் என் மருமகனுக்கு வந்து பேர் சுட்டும் விழா, என் பிறந்தநாள் அன்னைக்கு. ஸோ அவங்களுக்கும் ட்ரெஸ் எடுத்து எனக்கும் ட்ரெஸ் எடுத்து தான் இது பண்ண போகிறோம். நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தசா வீடியோக்குள்ளே சொல்கிறா ஆ போகலாம்.
போடலாம்.
ஸோ இப்போ வந்து நான் இங்கே வந்து திருநெல்வேலி போகிற வழியில் இங்கே ஒரு கடை இருக்குது, நம்ம ஆலங்குளம்.
நேற்று குடித்தோம், அதனால இன்னைக்கு குடிக்கிறோம், அவ்வளோதான்.
ஆமாம், நேற்று நல்லா இருந்துச்சு கிருணி பழம். அதனால் இன்றைக்கும் அம்மா தம்பி எல்லாம் தூங்கிட்டான், அப்பா வந்திருக்காரு.
நேற்று
எல்லாருக்கும் ஜூஸ் கொடுப்போம் குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மோமோஸ் கேட்டேன்.
மோமோஸ்லாம் நைட்டு தான், நீ ஒரு ஆள் இங்கே இருக்கா?
அப்படியா? ஸோ அதான் எல்லாரும் சேர்ந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். ட்ரெஸ்ஸு வந்து என்ன ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஸோ அங்கே போய் பார்த்துட்டு போத்தீஸ் தான் போக போகிறோம். நிறைய பேர் என் வாய்ஸுக்கு என்னாச்சுன்னு கேட்டீங்க. ஆக்சுவலி நம்ம புது கார் வாங்கினதுல இருந்து இந்த ஏசியாக இருக்கட்டும், அப்புறம் இங்கே இருக்கிற இன்னொரு ஏசியாக இருக்கட்டும், ரெண்டு ஏசியும் நான் என் மூஞ்சிக்கு நேரம் வச்சதுனால இப்போ வரைக்கும் அதை திருந்தாமல் நான் திரும்பியும் அதே தான் பண்ணிகிட்டு இருக்கேன். வச்சதுனால தொண்டை ரொம்ப கெட்டிக்கிச்சு நமக்கு. இன்னும் சரியாகலை. சரியானதுக்கப்புறம் தான் என்னோட அந்த பழைய வாய்ஸ் வரும். வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த வாய்ஸ்க்கு. பார்க்கலாம் எப்போ வருதுன்னு தெரில. இந்த சைடு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த எடுப்பா, வா அம்மாட்ட வா.
இது நல்லா தான் இருக்கு.
சரி, இன்னொரு கலர் வச்சு காட்டுறேன்.
சூப்பரா இருக்கு.
இது
எல்லாமே நல்லா தான் இருக்கு. என் மவளுக்கு எது கேட்டாலும் நல்லா தான் இருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கா?
எல்லாமே நல்லா தான் இருக்கு.
என்ன வேணும்?
அவன் பொம்மை பார்க்கான். இந்த இங்கே பாரு,
எங்க பொம்மை இருக்குங்க?
ம். எல்லாமே சூப்பரா இருக்கு பாப்பா.
பார்த்தாச்சு, ஜாலி.
வாய பாரு.
ம் இந்த
என்ன வேணும் தெரிசா உனக்கு?
இது வந்து தர்ஷ்குட்டிக்கு, நம்ம தர்ஷ்குட்டிக்கு, இது வந்து ஆத்விக்கு, இது வந்து ஆமாம் கடைக்குட்டிக்கு.
கடைக்குட்டிக்கு,
மூணு பேத்துக்கு ஒன்று போல அமைஞ்சிருச்சு. கடைக்குட்டிக்கு கொஞ்சம். ஆ யாருக்கு இது? ஓகே, அப்போ இது யாருக்கு?
தர்சனுக்கு.
உனக்கு, தம்பிக்கு, உனக்குடா. ஆ தர்ஷனுக்கு.
சரி, மூணையும் ஓகே பண்ணிக்க.
ஓகே. லெச்சுக்கு வந்து துணி எடுக்க வந்திருக்கோம். எந்த துணி எடுக்க போகிற லட்சுமா? அதா மினிஸ்டர் ஒயிட்டா? ஒயிட்டா எடுக்க போகிற? அதே எடு. இந்த கிளாத்தில் ஒயிட் இருக்குமா? அந்த மாதிரி. அம்மா இது
இப்போ அருளுக்கு வந்து டாப் எடுத்துட்டு இருக்காங்க.
சுடிதார் தைக்க போகிறேன்.
ஆ சாரி, டாப் இல்லையோ?
அது வேணாம்.
இது ரெண்டு பீஸ் எடுத்தா எவ்வளோ அருள்? 950ஆ?
ஆஹா, காட்டன் வேணாம்.
எடுத்துக்கிட்டே இருப்பா. ஒரு மணி நேரம் தேடுவா. துணி எடுத்து தைக்க போறா.
இது தந்துறோனே.
இல்லை பையனை மேய்க்கிறதா நமக்கு வேலையாக இருக்கும். நீ போய்கிட்டே இரு. மூணாவது இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருநெல்வேலி பைபாஸ் ரோட்டில் ஓட்டிகிட்டு இருக்காங்க வண்டி. அது ஸ்கார்பியோ.
ஸ்கார்பியோலப்பா, ஸ்கார்பியோ.
அது வண்டி பார்த்தாலே தெரியும். அழுத்திக்க அழுத்திக்க. நாலாவது கியர் போட்டால் தான் போகும் வண்டி நல்லா.
நான் அழுத்தவே இல்லையேம்மா.
போவேண்டாம், அம்மாட்ட போவேண்டாம், உட்காந்து போ. அம்மா போவேண்டாம்.
ஃபைனலி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. நான் தான் கார் ஓட்டினேன். கார் ஓட்டிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான் ஒரு வழியாக. சும்மா சொன்னேன், பாதியிலேயே லெச்சிட்ட கொடுத்துட்டேன்.
பாதி
நான் வந்து கொஞ்சம் என்கிட்ட லைசன்ஸ் இல்லை எதுவும் இல்லை, சும்மா ரோட்டில் உருட்டிட்டு வந்தேன் நான். அதனால் லெச்சிட்ட கொடுத்துட்டேன். நான் வரணும்னா நைட்டு ஒரு 12 மணிக்கு தான் வந்திருப்போம் வீட்டுக்கு.
லைசன்ஸ் எடுத்து தான் ஓட்டிட்டு
40லேயே தான் மெதுவாக வந்தேன். அப்புறம் பாதியிலே கொடுத்தாச்சு.
50ல் 60ல் வந்தேன். 60ல் வந்தேன்.
60லையா?
இப்படி பட படன்னு அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு எனக்குலாம். 60ல் வந்தேன்.
எனக்கு ஸ்பீடு தெரியல.
நாலாவது கியர் போட்டு.
நல்லா இருந்துச்சு வண்டி, புது வண்டிங்கும் போது ஓட்டுறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம என்னென்ன ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போகிறோம் அப்படின்னு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மை ஹப்பி காட்டுவார் பாருங்க.
சரி, யார் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எதை காட்ட போகிறோம்னா, பர்த்டே கேர்ளுக்கு வந்து என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோம். ஸோ அது வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இப்போ காட்டும் போது அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த சேரீ தான் அவங்க எடுத்திருக்காங்க. ஃபேன்சி சேரீ. ஏன்னா எல்லாருமே இப்போ வந்து ப்ரைடல் சேரீலாம் விரும்ப மாட்டேங்கிறாங்க. எல்லாமே இந்த மாதிரி ஃபேன்சி ஃபுல் ஒர்க்கு சேரீ, எல்லாமே ஒர்க்கு. ஸோ இதோட ரேட்டு வந்து எவ்வளோ அப்படின்னா உங்களுக்கு சொல்லி ஆகணும். போத்தீஸில் இருக்குது. ஸோ இது 1370 ரூபா. சரிங்களா?
கேட்பீங்க எல்லாரும், இந்த சேரீ நம்மக்கிட்ட இருக்கான்னு.
நம்மக்கிட்ட ஆமாம் இல்லை.
நம்மக்கிட்ட இல்லை.
இது நம்ம இது ரெடி பண்ணால் கண்டிப்பாக ஒரு டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். போத்தீஸில் இருக்குது, திருநெல்வேலி போத்தீஸில் இருக்குது. ஸோ இது சூப்பராக இருக்குது. அருளுக்கு இந்த கலர் நல்லா எடுப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து யாருக்கு வருதோ அதை காமிக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து பூரா தம்பிகளுக்கு வாங்கினதாக இருக்குது.
எடு எடு. நம்ம எடுத்தது இருக்கும், அப்பா எடுத்தது இருக்கும். அந்த என்னோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எடுத்திருப்பேன்.
ஆமாம், நாங்கள் எடுத்த வீடியோவில்
அது வந்து தம்பிகளுக்கு.
ஆமாம்,
மொத குட்டியா
இது யாருன்னா எல்லாம் மொட்டை. இது வந்து தர்சனுக்கு. இது வந்து ஆர்த்திக்குன்னா குமார் தெரியுமா, அவருடைய பையனுக்கு. அவனுக்கு மொட்டை மறுநாள். இவ அருள் பர்த்டேக்கு மறுநாள் மொட்டைனால அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்திருக்காங்க. இது வந்து இப்போ நியூவா பிறந்த, பேர் சொல்ல மாட்டேன்.
பையனுக்கு பேர் சொல்லலை, சொல்ல மாட்டோம்.
ஆமாம், நியூவா பிறந்திருக்க மருமகனுக்கு இந்த இது எடுத்திருக்கோம். 3 பேருக்கு ஒரே மாதிரி. இது நாங்கள் எடுத்தது. ஸோ அது மாமாவும் அத்தையும் எடுத்தது.
இது நான் செலக்ட் பண்ணேன்.
இது மாமனாரும் அவங்க பாட்டியும் எடுத்தது. ஸோ தர்ஷன், ஆர்த்திக்கு, இது வந்து பையனுக்கு.
அப்பதான் புதுசாக பிறந்த பையன்,
அவன் பேர் வருது, சொல்ல மாட்டேன்.
சொல்லக்கூடாது.
ஸோ இது 3 எடுத்திருக்காங்க அவங்க.
என்னோட செலெக்ஷன் தான் இது.
ஆமாம்,
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ட்ரெஸ்ஸு.
குழந்தைங்களுக்கு கடையில் போய் எடுத்தால் எவ்வளோ வரும்? அடுத்து வந்து
அது சொல்லிடு, கேட்பாங்க.
என்ன வரும் ரேட்டா?
ரேட் சொல்லிடு. ஆ, குழந்தைங்களுக்கு எவ்வளோ வருது?
ஸோ இந்த ஆமாம், நாங்கள் ஒரே ரேட்டு தான்.
3 பேருக்குமே ஒரே ரேட் தான்.
இது 475 ரூபா.
ம்.
இந்த இது பேரு
அப்பா எடுத்து கொடுத்தது கொஞ்சம் கூட வந்திருக்கும்னு நினைக்கேன். 500ஆ 600?
695 ரூபா. அப்பா அது நம்மளே எடுத்துருக்கலாம் போல இருக்கே.
அப்பா எடுத்தது கூட.
இது வந்து யாருக்குன்னா, இது வந்து நான் கட்டிட்டு வந்தவளுக்கு. என்ன எடுத்திருக்கா தெரியுமாங்க? ஃபுல்லாக டாப்பு. இங்கே வாருங்க எவ்வளோ டாப் இருக்குன்னு.
ஃபர்ஸ்ட் டைம். சரி, அந்த கவரில் இருக்கிறத எடுத்து காமிச்சிரு ஃபர்ஸ்ட்டு.
டாப்பில் இது வந்து என்னன்னா, இதுதான் அதி ஒன்னே ஒன்று எப்போதுமே நான் எடுப்பேன்.
லெச்சி அரசியல்வாதிக்கு.
இது 1 இயராக நான் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். போன கல்யாணத்துலேருந்து எடுத்துகிட்டு இருக்கேன்.
இப்போ 1 இயராவா? 3 வருஷமா?
3 வருஷமாக இந்த மாதிரி தான் எடுப்பேன்.
மொத வருஷ கல்யாண நாள்ல இருந்து ஒயிட் ஷர்ட் எடுத்தாங்க.
இந்த மாதிரி விஐபி சட்டை எடுப்பேன். அது எல்லாமே உள்ளே இருக்கு.
விஐபி ஷர்ட் வந்து மொத வருஷ கல்யாண நாள்ல இருந்து. பட் ஆனால் ஒயிட் ஷர்ட் வந்து நான் மாசமா இருக்கும் போது கார் வாங்கினதுலேருந்து அந்த ஒயிட் ஷர்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒயிட் ஷர்ட் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இதுவும் அதே மாதிரி இந்த ஷர்ட்டை எடுத்திருக்கேன். ஒயிட் ஷர்ட்டு தான். ஏன்னா நமக்கு கொஞ்சம் ஒயிட் ஷர்ட் பிடிக்கும். காரு கொஞ்சம் பெரிய காராக இருக்கா,
அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லா ஃபங்க்ஷன் போனாலுமே இவங்க ஒயிட் ஷர்ட் தான் போடணும்.
ஒயிட் ஷர்ட் தான் போடுவேன். ஆமாம், அதனால இது வந்து உங்களுக்கு டாப், இது வந்து துணி மெட்டீரியல்.
மெட்டீரியல் இது மூணு மெட்டீரியல் வந்து லெச்சு எடுத்து கொடுத்தான்.
ஸோ இந்த கலர் ஒன்று எடுத்திருக்காங்க. இது நான் எடுத்து இது மூணு எவ்வளோ தெரியுமாங்க? மூணு 1445 ரூபா தாங்க மூணுமே.
பட் ஆனால் அந்த ஒரு டாப்போட விலை அவ்வளோ, 1000.
காட்டுறேன் காட்டுறேன். சூப்பராக இருக்குங்க. இது தைக்கலாம், எந்த மாடல் வேணாலும் நீங்கள் தைச்சிக்கலாம். ஃபேண்டு சாலோட வந்துடும், உள்ளே இருக்குது. ஸோ இது மூணு நான் எடுத்தது.
இது கேட்டுறாதீங்க, இதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லை.
அவங்களுக்கு பிடிச்ச கலர். இது நம்மக்கிட்ட இல்லை உங்களுக்கு.
ஸோ ரேட்டை காமிச்சிரு.
அதான் மூணுமே 1445 ரூபா. இது நான் பில் பே பண்ணேன்.
அவ்வளோவா? இது வந்து
இது வந்து அவங்க அப்பா, ஐ மீன் என் மாமனார் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் இது.
அருளோட பர்த்டேக்கு.
ஆமாம், இது ஒன்று மட்டும் 1500 ரூபா.
இது ஒன்று மட்டும் எவ்வளோ?
1500 ரூபா தானே?
எஸ், 175 ரூபா.
ஆமாம், 1475 ரூபா, 1500 ரூபா. இந்த மெட்டீரியல் இதுவுமே ஃபேண்டு சாலு எல்லாமே இருக்கும்,
இது வந்து எப்படின்னா கொஞ்சம் நல்லா ரிச்சாக இருக்கும். எங்கள் அப்பா ஆஃபரில் இவன் எடுக்க சொன்னால் எங்கள் அப்பா வந்து இல்லை ஒன்று எடுத்தாலும் நல்லா ரிச்சாக எடுத்துருன்றுச்சு.
ரிச்சாக இருக்கும். இது வந்து அது கரெக்டு தான். மேக்ஸிமம் போட மாட்டான், ஒரு தடவை போட்டால் போட மாட்டாங்க.
ஃபங்க்ஷன் மட்டும்தான் போடுவேன்.
இது அப்படி கிடையாது. இது நான் இப்போ எடுத்து கொடுத்த 3 டாப் எடுத்து கொடுத்துருக்கேன்னா, இது வந்து ட்ராவல் பண்ணும்போது, எங்கேயாவது போகும்போது, வரும்போது, வீட்டில் மேக்ஸிமம் நல்ல நாளுக்கு தான் போடும்.
எனக்கு ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் போட மாட்டேன். நான் எல்லாத்துக்கும் தெரியும், அதான் எல்லாருக்கும் தெரியும். ஒரு வாட்டி போனால் மறுவாட்டி
ஒரு வாட்டி போட்டால் போட மாட்டாங்க தான், கரெக்டு தான். அவங்களுக்கு பர்த்டேனால இத்தனது, நமக்கு சட்டை துணி ஒன்று.
5 சேலையோடு சேர்த்து 5 ட்ரெஸ்.
ஆமாம், சேலை எடுத்திருக்காங்களா? ஆமாம் மேடம், சேலை எடுத்திருக்காங்க. இது என்ன சட்டை?
நீ தானே எடுத்து கொடுத்த சாரி.
இது தம்பிட்டு சேலையா? அது தம்பி.
அப்புறம் சட்டை துணி எங்கள் அப்பா வந்து எங்கள் அண்ணனுக்கு எடுத்த சட்டை துணி பாரு.
ஆமாம், நான் பார்க்கவே இல்லையே. நான் பில் போட போயிட்டேன், அவங்க ஏதோ வாங்கியிருக்காங்க. இது யாருக்கு?
ம், ரெண்டுமே சுந்தருக்கு தான்.
இதுவுமா வேணான்னாரு.
ஆமாம், அதுவும் ஓகே வேண்டான்ட்டு சொல்லி ரெண்டு ரெண்டு தான்.
ஸோ அவங்க அண்ணனுக்கு துணி, இந்த துணியெல்லாம் செட் ஆகாது.
எங்கள் அப்பா கேட்டு எது
இந்த துணியெல்லாம் சுந்தருக்கு செட் ஆகாது.
அவருக்கு வந்து எப்படி தெரியுமா போடணும், நான் போடுற மாதிரி போட்டால் தான் உண்டு.
அது வேண்டான்ட்டான் அவன்.
அது மாதிரி தான் எடுக்கணும், தான் நல்லா இருக்கும். இது வந்து மாமா போடுற சட்டை துணி மாதிரி இருக்கு. இது உள்ளே வச்சிடவா?
ஆ, உள்ளே அதுக்குள்ளேயே வச்சிரு அப்படி.
வேற என்ன? அவ்வளோதானா?
அவ்வளோதான் எடுத்தோம்.
அவ்வளோதான் எடுத்தாச்சு.
எனக்கு
பர்ச்சேஸ் எவ்வளோ அப்படின்னா எங்களுக்கு செலவு வந்து 5000 ரூபா. 5000 என் பர்ஸு எவ்வளோ இருந்துச்சு சில்லற?
தெரில.
5000 ரூபா இருந்துச்சு. இந்த சில்லறை அந்த 5000 ரூபா முடிஞ்சிருச்சு.
5000 ரூபா கையில் காசு எடுத்துகிட்டு போனோம்.
வேற எதுவும் டிஷர்ட் போட்டு 4000 ரூபா, சாரி 4000 ரூபா பர்ச்சேஸ்.
ம்
என் சட்டை 400 ரூபா, 500 ரூபா. இவங்களுக்கு கொஞ்சம் கூட பர்ச்சேஸ் பண்ணோம், அவ்வளோதான். தம்பிகளுக்கு அவ்வளோ, வேறு எதுவும் எடுக்கலை.
ம்
அவனுக்கு எப்போதும் போனால் இம்பாலாம் கேட்பான்ல, அந்த இம்பா வாங்கி கொடுத்தாச்சு.
ஆமாம், அதுவும் எடுத்தாச்சு.
அது வீடியோவில் இருக்குதான்னு தெரில. இம்பாவும் வாங்கி கொடுத்தாச்சு. விளாண்டுட்டு இருக்கேன் கீழே, அவ்வளோதான்.
நாங்கள் இதை வேற ஏதாவது எடுக்கலான்னு பார்க்குறோம்.
எப்போதுமே எடுறான்னு எடுப்பான், விளையாட்டு ஜாமான் வேறு ஏதாவது எடுப்பான், கார் எடுப்பான், பைக் எடுப்பான்.
ம்
ஒன்லி மாடு அவருக்கு பிடிச்ச இம்பா தான் எடுப்பான். வீட்டில் பார்த்தா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அந்த அனிமல்ஸ் செட்டு மட்டும் ஒரு 10 செட்டு இருக்கும்.
ஜூ இருக்கும், ஆனால் அது எங்கெங்கே இருக்குன்னு தெரியாது.
எங்கெங்க இருக்குன்னே தெரியாது. எல்லா இடத்துலையும் இருக்கும்.
இருக்கும், இங்கே இருக்குது, இங்கே ஒரு செட் இருக்குது.
மாடியில் இருக்கும், கீழே இருக்கும், ரூம்குள்ளே இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த மாதிரி. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி தங்கம் வாங்கின வீடியோ பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. நாங்கள் தங்கம் வாங்கியிருக்கோம், அந்த வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு கீழே இருக்கும், மறந்துனா பார்த்துருங்க. நம்ம சேனல் வந்து புதுசாக வந்தீங்கன்னா நான் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணியிருக்கேன். சரி, அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எல்ஏ கப்பல் லெக்சர்வல்.
வீடியோக்குள்ளே போகலாம் சொல்லு.
பாய்.
பாய்.